ஹாய், நான் பூர்ணி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி சரி எங்கேயாச்சும் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப நாளாக நான் வந்து சூஷி சாப்பிட்ணும், ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா சூஷி வந்து ஃப்ரெஷ் சால்மன் இல்லை ஃப்ரெஷ் மீன் தான் உள்ளார போடுவாங்க, சமைக்க மாட்டாங்க. அந்த பயத்துலேயே நான் இருந்தேன். சரி இன்றைக்கி ஃபுல் தைரியத்தையும் வர வச்சுட்டு சூஷிக்கு ரெஸ்டாரண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி போகிறேன். நம்ம போயிட்டு அங்கே என்னென்ன சூஷி டைப்ஸ் இருக்குது, நம்ம என்ன ட்ரை பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அண்ட் வந்து இது ஒரு சூஷி விலாகாக தான் இருக்கும். அண்ட் நம்ம என்னெல்லாம் சாப்பிட்லாம், என்னெல்லாம் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு அங்கே சமைச்சும் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். இது என்னோடய ஃபர்ஸ்ட் டைம். ட்ரை பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்றதையும் சொல்கிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பயங்கரமாக இந்த விஷயம் சொல்கிறதுக்கு ரோல் ஆகுது ரீசெண்ட் டைம்ஸில். இது என்னோடய ஃபஸ்ட் டைம் விலாகு. இந்த யூடியூப் இதெல்லாம் நியூன்றனால மேபி இது எனக்கு ரோல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் எது மிஸ்டேக்ஸ் பண்ணால் சாரி, அண்ட் மிஸ்டேக்ஸ் பண்ணால் சொல்லுங்கள், நான் அதை சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். டிஷர்ட் ரொம்ப கசங்கி போய் கிடக்குது. இது வந்து சூர்யாவோட டிஷர்ட்டு. யாரெல்லாம் வந்து அவங்க பாய் ஃப்ரெண்டு இல்லை ஹஸ்பண்டோட டிஷர்ட் திருடி போடுவீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம டிஷர்ட்ஸை விட அவங்களோட டிஷர்ட்ஸ் தான் நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. எப்பெல்லாம் நான் வந்து இந்த ஜர்க்கின் போட்டு the perfect weather பயங்கரமாக இருக்குது, நம்ம வந்து இப்போ வந்து ஜர்க்கின் போட்டு போனால் மழையிலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி நான் போகிறேனோ, அப்போல்லாம் வந்து இந்த மழையோ இந்த வெதரோ வந்து என்னை பழி வாங்காது. நான் எப்போல்லாம் வந்து இந்த ஜர்க்கின் போடாமல் வெறும் டிஷர்ட் போட்டு போகிறேனோ அப்போல்லாம் வந்து இந்த மழை வந்து பெஞ்சு இந்த வெதர் என்னை நாசம் பண்ணிடும். அந்த மாதிரி தான் இப்போ என்னை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எனக்கு இந்த வெதரும் ஒரு சில பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே சொல்ல முடியாது, ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது மனுஷங்களை. அதே மாதிரி தான் இந்த பெல்ஜியம் வெதரும் நல்லா பளிச்சுன்னு வெயில் அடிச்சுட்டு இருக்கும். சடனாக கட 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 கடன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சோம், நம்ம ஃபுல்லாக நனைஞ்சிருவோம். ஆனால் ஸோ நான் இப்போ வந்து அந்த சூஷிக் ரெஸ்டாரண்ட் தான் போயிட்டுருக்கேன். இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நடந்தே போயிடலாம், எதுக்கு பஸ் எடுத்துக்கிட்டு வேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கேன். நடந்து போய் சூஷிக் ரெஸ்டாரண்ட் சாப்பிடுவோம். இங்கே நம்மளாக தான் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம இதில் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். சி இது வந்து ஒரு மெனு மாதிரி இருக்கும், நம்ம எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கும் சுஷி ரோல்ஸ். இதில் எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிட்டா நம்ம நம்மளோட பிளேஸ்க்கே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ ஆம்பியன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது, செம்ம ஆம்பியன்ஸு. இங்கே எல்லாமே ஃப்ரெஷ்லி மேட் தான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஃப்ரெஷ்லி மேடாக தான் இருக்கும். ஃபைனலி நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணிட்டு This is my bill, twelve fifty. And இங்கே வந்து சோயா சாஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சோயா சாஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்வீட் சோயா சாஸ் அண்ட் இது வந்து சால்ட் சோயா சாஸ்ன்னு நினைக்கிறேன். I think so. நானும் இப்போ புதுசு தான். இங்கே வந்து செல்ஃப் செக் அவுட் ஒன்லின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து செல்ஃபாக போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டு வந்துடணும். அவங்க வந்து ஆர்டர் வந்த அப்புறம் கூப்பிடுவாங்க, நம்ம போய் வாங்கிக்கணும். வெளியே வந்து நானும் சூர்யாவும் இந்த சைடு கிராஸ் பண்ணி போகும்போது நினப்போம், பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும், இந்த சைட்லாம் நம்ம போகவே கூடாது. லைக் நம்ம வந்து ஏதாச்சும் ரொம்ப ஒரு பயங்கரமான அக்கேஷன் வந்தால் நம்ம அப்போ போகலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பட் வந்து நான் வந்து தனியாக வந்து சாப்பிட்றேன், கொஞ்சம் கில்ட்டாக தான் இருக்குது. நான் மீசோ சூப் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், மீசோ சூப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து சூர்யாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சாரி சூர்யா, நான் உன்னை விட்டுட்டு சாப்பிட்றேன். திங்க் டோஃபு, எஸ் டோஃபு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், டோஃபு தான். Tofu, green onions and mushrooms கொஞ்சம் போட்டிருக்காங்க. இது ஏதோ பிளாக் மஷ்ரூம் போல். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரில. ஏன்னா வந்து உள்ளார வந்து டோஃபு நிறையா ஏதோ போட்டிருக்காங்க. லைட்டாக மீன் ஸ்மெல் வருது. தமிழில் தானே பேசுகிறோம், புரியாது. லைட்டாக மீன் ஸ்மெல் வருது. சீவீட்லாம் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் ஆளுங்களுக்கு இது பிடிக்காது, கண்டிப்பாக பிடிக்காது. நல்லாயிருக்கு, சாப்பிடலாம். டோஃபு நல்லாயிருக்கு. Thank you thank you. சாப்பிட்டு இதை ட்ரை பண்ணலாம். அதில் இருக்கட்டும். I think இது வந்து ஒரு எனக்கு சாப்பிட்டு பயமாக இருக்குது. இது வந்து ப்ரான் இருக்குல்ல, ப்ரான், அதை வந்து சமைக்காமல் பச்சையாக கொடுத்துருக்காங்க.
நல்லாயிருக்கும். நம்ம சொன்ன மாதிரி நான் வந்து உள்ளார பச்சை மீன் இருக்குது. இது உண்மையாகவே வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறனால. இது வந்து மேலே வந்து ப்ரான் வந்து குக் பண்ணல, குக் பண்ணாத ப்ரானு. நம்பிக்கையோடு சாப்பிடுவோம், பயப்படாமல் சாப்பிடுவோம், அவ்வளோதான். பயப்படாமல் இருந்தாலே போதும். அந்த ப்ரானோட டேஸ்ட் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. ஆக்சுவலி வந்து என்னென்னா, ப்ரான் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, கொஞ்சம் ரா ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல் இருக்கும்ல, பச்சை ஸ்மெல், அந்த இறாலோட பச்சை ஸ்மெல்லு நல்லா தெரியுது. அப்படி இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்குது, இது சூப்பராக இருக்குது, இது பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலி சூப்பராகவே இருக்குது. நான் நான் பொய்லாம் சொல்ல விரும்பல, நல்லா இருக்குது. பட் நமக்கு இது ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆக்வர்டாக இருக்கும். அப்புறம் போக போக ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் எடுத்து இதில் மேலே போட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு போனார். இப்போ வந்து எனக்கு இந்த ப்ரான் இந்த இது இது இதை பார்த்தோன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மேபி நான் அப்படி மைண்ட் செட் பண்ணிட்டனால அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி சூப்பராக இருக்குது. ம் இந்த ஃப்ரைட் ஆனியன்லாம் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் நம்ம ஊரில் வந்து இது வந்து எதில் போடுவாங்கன்னா, மிக்சரில் போடுவாங்கல்ல, மிக்சர் மிக்சர் இல்லை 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 பக்கோடா, ஆனியன் பக்கோடா, ஆனியன் பக்கோடா மாதிரியே இருக்குது. ஆக்சுவலி ஆனியன் பக்கோடா தான் அது. இவங்க ஃப்ரைட் ஆனியன் சொல்கிறாங்க, ஆனியன் பக்கோடா.
நான் வந்து இப்போ தான் சூஷி சாப்பிட்டு வந்தேன். அங்கே ஒரு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்க. ப்ளஸ் வந்து யூடியூப்க்கு அவங்க வந்து வீடியோ எடுக்க ஓகே பண்ணதே பெரிய விஷயமா எனக்கு இருந்துச்சு. அதனால அங்கே உட்காந்து எதுவுமே என்னால் ஃபேஸில் எக்ஸ்ப்ரெஷன் வந்தாலும் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ வந்து என்னென்னா சூப்லாம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம மேபி ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி ரா ஃபிஷ்லாம் நம்ம சவுத் இந்தியன் இந்தியன்ஸ் ட்ரை பண்ணுறதுனால மேபி நமக்கு வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். போக போக பழகிரும். நான் ரெண்டு தான் ஆர்டர் பண்ணேன். ஒன்று வந்து ஃப்ரெஷ் ப்ரானு, இன்னொன்று வந்து ஃப்ரெஷ் சால்மனு. நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், நான் இதான் ஃபஸ்ட் டைமு, ஸோ எனக்கு கொஞ்சம் அந்த ரா ஸ்மெல் வராத மாதிரி கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். மே மேலே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அந்த ஆனியன்ஸ்லாம் சூஸ் பண்ணிக்கிட்டால் அந்த ஸ்மெல் உங்களுக்கு அப்படி வராது, ஆனால் யூஸ்வலாக அதில் ஸ்மெல் வராது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து ரா அதான் ஃப்ரைட் ஆனியன்ஸ், நம்ம ஊர் பக்கோடா, நம்ம ஊர் பக்கோடா மாதிரி தான் இருந்துச்சு அது, ஆனியன் பக்கோடா மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஃப்ரைட் ஆனியன் போட்டு கொடுத்தாங்க. அண்டு வந்து அந்த சிராச்சா சாஸும் மயனைஸும் இங்கே வந்து ஒரு சாஸ் இருக்கும், சாமுராய் சாஸ்னு, அது மூணும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சாஸ் ஒன்று போட்டு கொடுத்தாங்க. சி சீரியஸ்லி வந்து அவங்க எனக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணி கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டைம் சொன்னனால கொஞ்சம் எனக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணி கொடுத்தாங்க. சூப் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து அந்த ப்ரான் சாப்பிட்டதுல எனக்கு பயங்கர raw smell, extreme raw smell வந்துச்சு. அண்ட் வந்து அவங்க வந்து அந்த ப்ரானோட அந்த கீழே ரக்கையெல்லாம் அப்படியே வச்சுருந்தாங்களா, அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஆக்சுவலி கொமட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் நான் வந்து மேனேஜ் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டேன். இது எனக்கு ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி நான் வந்து சூஷி ரோலே வந்து டெம்புராலலாம் இருக்கும், அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். அது நம்ம ஊர் டெம்புராவை உள்ளார வச்சு கொடுப்பாங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த இந்த இதில் என்னென்ன இருந்துச்சுன்னா அவக்காடோ இருந்துச்சு உள்ளார, அண்ட் குக்கும்பர் இருந்துச்சு, நோரி ஷீட்னு ஒன்று இருக்கும், அது இருந்துச்சு. அது வந்து இந்த நம்ம ஷீட்டு, அது அது பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது அந்த ஷீட் மாதிரி வந்து வச்சு ரோல் பண்ணி இது கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இது ஃபஸ்ட் டைம்ன்றனால மேபி எனக்கு இது ஆக்வர்டாக இருந்திருக்கும். சூஷி பிடிச்சவங்களாம் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, பட் வந்து அந்த அளவுக்கு பிடிக்கல. எனக்கு ஃப்ரெஷ்ஷு சா சால்மன் சாப்பிடும்போது ஏன்னா நம்ம குழம்புல போட்டு சாப்பிடுவோம், அந்த இது வறுத்து சாப்பிடுவோம், இப்படி சாப்பிட்டுட்டு திடீர்னு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கட் பண்ணி கொடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இன்னொன்று இருந்துச்சு, லைக் வந்து என்னென்னா வந்து வெறும் ஃபிஷ் மட்டும், அது பேர் ஏதோ சொன்னாங்க, அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. வெறும் ஃபிஷ் மட்டும், ரைஸும் இருக்காது, எதுவும் இருக்காது, வெறும் ஃபிஷ் மட்டும் இருக்கும். அது பச்சை ஃபிஷ்ஷு நம்ம சாப்பிட்ணும். பட் அது நான் ட்ரை பண்ணல, ஏன்னா ஃபஸ்ட் டைம் இது ட்ரை பண்ணுறதே எனக்கு கொஞ்சம் பயந்து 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 நான் ட்ரை பண்ணேன். பட் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. என்னால் அங்கே உட்காந்து பேச முடியல, கொஞ்சம் கும்பல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. க்ரௌட்ஸு நிறைய பீப்புள்ஸ் வர ஆரம்பிச்சனால நான் வந்து கொஞ்சம் சரி ஓகே இதுக்கு மேலே வீடியோ எடுக்க ஓகே பண்ணதே பெரிய விஷயம். இங்கே யூஸ்வலாக எந்த ஷாப்ஸ்லேயும் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே அலோவ் பண்ணதே பெரிய விஷயம் அப்படின்றனால நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட கண்டென்ட்டை எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு பெல்ஜியமில் ஃபஸ்ட்டு தமிழ் வீடியோஸ் நினைக்கிறேன். நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, பட் எனக்கு தெரியல. நான் எதுவும் தப்பு பண்ணியிருந்தேன்னா, மிஸ்டேக்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக என்னை திருத்திக்கிறேன். ஏன்னா இது என்னோடய ஃபஸ்ட் டைம்ன்றனால நான் கொஞ்சம் ஒரு சில மிஸ்டேக்ஸு நிறைய இடத்துல கேமரா பார்த்து பேச மாட்டேன். நிறைய இடத்துல வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. தங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து என்னை மன்னித்து கொள்ளுங்கள். கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதுவும் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தா, ஓவர் ஆக்டிங் எதுவும் இங்கே எங்கேயாச்சும் பண்ணியிருந்தா, யூஸ்வலாக நான் நார்மலாக அப்படி தான் பேசுவேன். உங்களுக்கு அது அப்படி ஓவர் ஆக்டிங் எதுவும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா, இல்லை வந்து நான் என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கணும், என்னோட கண்டென்ட்டில் என்னெல்லாம் உங்களுக்கு வேணும், இல்லை உங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் பார்க்கணும், என்னென்னலாம் உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும்ல, பெல்ஜியமில் இதெல்லாம் பார்த்தா பெட்டராக இருக்கும்னு, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கீழே சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நான் பூர்ணி, உங்கள் பூர்ணி. பாய்.